தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த தியானிக்கிற ஒரு தன்மை, பல காரியங்களை பார்ப்பதின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம், பல காரியங்களை ருசிப்பதின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். அது மட்டும் போதாது, நம்முடைய உள் உணர்வு, அதன் மூலமாக நாம் பல காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. நம்முடைய உள் உணர்வை உயிரோடு உணர்வாய் வைத்துக் கொள்ள தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே நம்முடைய உள் உணர்வுகளை உயிரடைய செய்கிறது. நமக்கு ஜீவனாக இந்த வார்த்தையை உள்ளே கொண்டு போவது அதுதான் தியானம். தியானத்தில் முப்பது அறுபது நூறு அந்த வசனத்தை கிரகித்து நமக்குள்ளே அசை போடுகிறோம். இதை நான் முப்பது என்று சொல்றேன். செகண்ட் ஸ்டேஜ் அறுபது. தியானம் எப்படிப்பட்டது? நம்முடைய மனதை ஜீவ வார்த்தையால் நிரப்புவதுதான் தியானம். நம்முடைய மனதுக்கு தேவையான ஆகாரம் தான் தியானம். வேதத்திலே சீசர்களுடைய தொகை மிகவும் பெருகிற்று. எப்போ பெருகிச்சு? வேத வசனம் விருத்தி அடைந்தது. வேத வசனத்தை கேட்க விருப்பம் இல்லாதவர்கள் சீசர்களுடைய தொகையில் சேர்க்கப்பட முடியாது. ஒரு சீசன் என்று சொல்லுகிறவன் வேத வசனத்தை தியானிக்கணும். அதுதான் சங்கீதம் ஒன்னு ரெண்டுல நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானம். முடியுமா? முடியும். எப்படி முடியும்? எப்பொழுது முடியும்? யாருக்கு முடியும்? ஏசாயா சொல்லுகிறார், எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? தேவன் தம்முடைய ஊழியக்காரர் மூலமாக சொல்லுகிறார். ஆனால் எல்லாரும் அதை விசுவாசிக்கிறது இல்லை, விசுவாசிக்க முடியாது. அப்ப யாரால் முடியும்? அடுத்து சொல்லப்படுகிறது, இளம் கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போல தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள அப்படியே துளிர்க்கிறது. கொஞ்சம் விசுவாசம், கொஞ்சம் அன்பு, கொஞ்சம் தேவனை தேடுறது, கொஞ்சம் எடுத்த உடனே பெரிய விருட்சமா வர்றது இல்ல, கொஞ்சமா கொஞ்சமா தொடங்கும். இந்த தியானமும் கொஞ்சமா தொடங்கும். அதான் ரட்சிப்பு, அதுதான் தேவனுடைய தொடுதல், அதுதான் மீட்பு. அப்படியே தேவன் உங்களுக்குள்ள எழும்புவார். அந்த தேவன் உங்களுக்குள்ள எழும்புவதை, அந்த அனுபவத்தை விட்டுறக்கூடாது, அந்த அனுபவத்தை மறந்துடக்கூடாது, தொலைச்சிடக்கூடாது. அதுதான் இந்த ரெண்டாம் கட்ட தியானம். திருடன் திருட வருவான், துளிர் விட்டதை துரத்தி வந்து தின்று அழித்து விடுகிற சத்துரு முன்பாக நிறைய பேர் தோற்று போறாங்க. பெரிய பாலைவனம், ஆனா ஒரு சின்ன துளிர். அந்த துளிரை குறித்து நீங்க மகிழ்ச்சி அடையணும். சின்ன அந்த சந்தோஷத்தை குறித்து நீங்க கவனமா இருக்கணும். சின்ன அந்த விசுவாசத்தை குறித்து நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா பிசாசு தொடக்கத்திலேயே அழிக்க துடித்து கொண்டிருப்பான்.